வணக்கம் உறவுகளே. இன்றைய நாங்கள் ரெண்டு விடயங்களை குறித்து நாங்கள் இந்த காணொளியிலே பதிவிட இருக்கின்றோம். இந்த காணொளியிலே சில முக்கிய விடயங்கள் தொடர்பாக வந்து இன்று நடந்த நிகழ்வு தொடர்பாக நாங்கள் இன்று இந்த காணொளியிலே பதிவிட இருக்கின்றேன். அதாவது வைத்தியரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்று மேற்கொள்ளப்பட்ட சுகாதார அமைச்சரையும் யாழ் போதன வைத்தியசாலையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட தொண்டர்கள் தொடர்பாகவும், மற்றது தகவல் அறியும் சட்டம் ஊடாக பசுந்தேசம் அமைப்பு ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கின்றது. அதாவது சாவகச்சேரி வைத்தியசாலையில் 400 மில்லியன் ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்டு கட்டிடங்கள் அமைப்பதற்காகவும் அல்லது இந்த மருத்துவ சிகிச்சை இயந்திரங்கள் தொடர்பாகவும் ஏற்கனவே வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களால் நிதி மோசடி செய்யப்பட்டதாக சுமத்தப்பட்ட குற்றம் தொடர்பாக சில பசுந்தேசம் தகவலறியும் சட்டம் என்ற அமைப்பு ஒரு விளக்கத்தை அளித்திருக்கின்றது. இது பொய்யான குற்றச்சாட்டு. இது தொடர்பாக மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நிரூபிக்கும்படியாக உண்மையான தகவல்களை வெளியிட வேணும் என்று சொல்லி அவைகள் அறிக்கை ஒன்றை விட்டிருக்கினம். நாங்கள் இந்த விடயத்தை முழுமையாக பார்த்துட்டு சுகாதார தொண்டருடைய விடயத்தை இரண்டாவதாக பார்ப்போம். தொடர்ந்து காணொலியை பாருங்க அன்பானவர்களே. அப்போ இந்த அமைப்பு சொல்லி இருக்கிறது, மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த வெளியிட்ட தகவல் வந்து பொய்யான தகவல் என்று சொல்லியிருக்கிறார். எனவே நாங்கள் பார்ப்போம் என்னென்று சொல்லி சொன்னால், ஏற்கனவே திரு ப. சத்தியலிங்கம் நாடாளுமன்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு இப்போதைய நாடாளுமன்ற உறுப்பினரும் அவர் முன்னாள் மாகாண சபை சுகாதார அமைச்சு பதவியில் இருந்த போதும் தன்னுடைய அமைச்சில் இருந்தபோதுதான் இந்த பணங்கள், அதாவது தென் மாராட்சி அபிவிருத்தி குழுவும் வெளிநாட்டு தொடர்பில் இருந்தவைகளும் பணம் அனுப்பப்பட்டு இந்த வேலை திட்டங்கள் செய்யப்பட்டதென்ற தகவல்களும் முன்பு சொல்லப்பட்டது. ஆனால் ப. சத்தியலிங்கம் அவர்கள் வந்து தான் மாகாண சுகாதார அமைச்சர் பதவியில் இருந்தபோது இந்த வேலை திட்டங்கள் செய்யப்பட்டது. இதில் 200 மில்லியன் ரூபாயை எடுத்து தான் வவுனியா மருத்துவமனையிலே ஒரு வேலை செய்ததாகவும் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இந்த தகவல் அறியும் சட்டம் ஊடாக யாழ் போதன மருத்துவமனைக்கு இந்த அறிக்கையை இவைகள் சமர்ப்பிச்சிருக்கணுமாம். அப்போ இதில் வந்து எந்த அளவு தூரம் உண்மை இருக்கின்றது எங்களுக்கு தெரியல. இது தொடர்பாக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் மருத்துவருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இது தொடர்பாக ஒரு தகவலை வெளியிடுவார் என்றதை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். பார்ப்போம். ஏற்கனவே வந்து தென்மாராட்சி அபிவிருத்தி புலம்பெயர்ந்த அமைப்பில் இருக்கிறதும் சாவகச்சேரியில் இருக்கிற தென்மாராட்சி அபிவிருத்தி கழகங்களுக்கு ஊடாக பணங்கள் வந்ததாகவும் இது தொடர்பான வேலை திட்டங்கள் செய்யப்பட்டது என்று சொல்லி பல ஊடகங்களில் நாங்கள் பார்த்திருந்தோம். உண்மை பொய் எதுன்றதை தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினரும் ப. சத்தியலிங்கம் அவர்கள் தான் சுகாதார அமைச்சராக இருந்தபோது இந்த வேலை திட்டம் செய்ததென்று அவர் ஊடகத்திலே அறிக்கை விட்டிருக்கின்றார். அதே போல 200 மில்லியன் வவுனியாவில் கொண்டு போய் தான் வேலை திட்டம் செய்ததுன்னு சொல்லி இருக்கின்றார். இந்த விடயத்திலே அந்த அவர்கள் இந்த தகவல் அறியும் சட்டம் ஊடாக 2015ஆம் ஆண்டு தொடக்கம் 15 மில்லியன், 2016 41.41 மில்லியன், 2017ஆம் ஆண்டு 35.38 மில்லியன், 18 26 மில்லியன், 2 மில்லியன் 2020, இப்படியாக 21ஆம் ஆண்டு 2.56 மில்லியன், 21 4.93 மில்லியன், 2022ஆம் ஆண்டு 3.96 மில்லியன், 22ஆம் ஆண்டு 0.43 மில்லியன், 2023ஆம் ஆண்டு 3.56 மில்லியன், அதே ஆண்டில் 16.91 மில்லியன், அதே ஆண்டில் 2.654 மில்லியன், அதே ஆண்டில் 6.69 மில்லியன், 2024ஆம் ஆண்டு 12 மில்லியன், 24ஆம் ஆண்டு 25.20 மில்லியன், 24ஆம் ஆண்டு 3.59 மில்லியன் இவ்வாறு தான் ஒதுக்கப்பட்டதாக இங்கே ஒரு தகவல் அறியும் சட்டம் ஊடாக பசுந்தேசம் அமைப்புன்ற ஒரு அமைப்பு இந்த விளக்கத்தை இந்த கணக்கறிக்கையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இது தொடர்பாக பல்வேறுபட்ட அமைப்புகள் காரணங்களை வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பாக எங்களுடைய அர்ச்சனா ராமநாதன் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிடுவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதில் நாங்கள் பார்ப்போமே. சத்தியலிங்கம் அவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் சுகாதார அமைச்சர் அவர்கள், அவரும் கருத்தொன்றை சொல்லியிருக்கின்றார். ஏற்கனவே நான் இதில் 200 மில்லியன் ரூபாயை எடுத்து வவுனியா மருத்துவமனையில் வேலை செய்தேன் என்று சொல்லியிருக்கிறோம். இவையில் இந்த அறிக்கையை விட்டிருக்கிறோம். உண்மைகள் ஒரு நாளும் உறங்காதது, வெளியே வரும். பொறுத்திருந்து பார்ப்போம் எங்கட டாக்டர் என்ன கருத்தை வெளியிடுறார் என்று. அது வரைக்கும் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றது, இன்றைக்கு யாழ் போதனை வைத்தியசாலையிலே 28 தொண்டர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்ட தொண்டர்களோட இன்று கொழும்புல சென்று சுகாதார அமைச்சரை வைத்தியர் அவர்கள் இன்று அந்த தொண்டர்களோட போய் சென்று இன்றைக்கு சந்தித்து கலந்துரையாடலை மேற்கொண்டிருக்கிறோம். இது தொடர்பாக அநேக விடயங்கள் கதைக்கப்பட்டது. ஒவ்வொருத்தரும் தங்களுடைய வாக்குமூலங்களை நேரடியாக சொல்லி இருக்கின்றார். சுகாதார அமைச்சர் இதை எல்லாவற்றையும் கேட்டிருக்கின்றார். இது தொடர்பாக நல்ல விடயங்கள், நல்ல முடிவுகளும் எட்டப்பட்டதாகவும் செய்திகள் வருகின்றன. நாங்கள் பார்ப்போம், அடுத்த கட்டமாக இது தொடர்பாக என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றது என்ற விடயங்களை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். வணக்கம் நேயர்களே, இந்த காணொளி நீங்கள் பிடித்திருந்தது என்று சொன்னால் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து வரும் காணொளிகளை நீங்கள் பார்க்க முடியும் என்பதை கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். மீண்டும் ஒரு காணொளி சந்திப்போம் நேயர்களே.